தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வேகத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க ரேஷன் வாங்குறதுக்காக கண்டிப்பாக லீவு போட்டு தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஸோ அப்படி அவங்க லீவு போட்டு போகும்போது அங்கே ரேஷன் கடை பூட்டி இருந்தா எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க? வேலைக்கு போறவங்க மட்டும் இல்லை, பிசினஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வேலையை தள்ளி வச்சுட்டு அவங்க வந்து ரேஷன் கடைக்கு போய் பார்க்கும்போது அங்கே வந்து கடை மூடி இருந்துச்சுன்னா அவங்க அதற்காக ஒதுக்கின நேரம் அத்தனையுமே வந்து வேஸ்ட் ஆயிரும். ஸோ இப்படி மக்களுடைய நேரத்தை வேஸ்ட் ஆக்காம இருக்கிறதுக்கு நம்மளுடைய அரசாங்கம் இபி பில்லாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவங்க ஆன்லைன்லேயே பே பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரேஷன் கடையில் இருந்தாலும் நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்போ அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்காது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையாங்கிறத உங்களுடைய மொபைல்ல வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் நீங்க வந்து பொருட்களை வாங்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ரேஷன் கடையில என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிற அப்டேட்டையும் உங்களுடைய மொபைல்லே வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே வந்து இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க வந்து ரேஷன் கடையில போய் ரேஷன் பொருட்களை வாங்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவதா உங்களுடைய மொபைல் எடுத்து ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா குரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் இதில் என்ன டைப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா W W W dot T N P D S dot G O V dot in. So இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி டைரெக்டாக இந்த வெப்சைட்டுக்குள்ளாடி வந்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இத்தனை ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இதில் கிளிக் பண்ண வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்ட அறிக்கைகள் என்கிறதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மாநில விவரம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து முதல்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஜஸ்ட் வந்து கன்னியாகுமரிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களோ அந்த மாவட்டத்தை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து எந்த தாலுகாங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடை குறியீடு இது வந்து உங்களுடைய ரேஷன் கடை கார்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு கூட நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கடையின் பெயர் எந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எந்த கடைங்கிறத வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வச்சு வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் வந்து ஒரு கடையை வந்து இப்போ கிளிக் பண்ணிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு டெமோ காமிக்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து எந்த கடையோ உங்களுக்கு எந்த ரேஷன் கடையோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கடை குறியீடு என்கிறது வந்து உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து இருக்கும். ஸோ அப்படி இல்லை ஜஸ்ட் உங்களுடைய கடையின் பெயர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்களுடைய ஏரியா. ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நான் இப்போ ஜஸ்ட் ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த கடை வந்து ஓப்பன் ஆகியிருக்கா க்ளோஸ் ஆகியிருக்காங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன்னு இருந்துச்சுன்னா அந்த கடை, அதாவது அந்த குறிப்பிட்ட நம்ம வந்து செலக்ட் பண்ண அந்த ரேஷன் கடை வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ அப்படி இல்லை இது வந்து ஆஃப்லைனில் இருந்துச்சுன்னா ரெட்டில் வந்து காமிக்கும். ஸோ ஆஃப்லைன்னு சொல்லி காமிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த கடை வந்து க்ளோஸ், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இது ஆன்லைனில் இருக்குது. ஸோ இப்போ இந்த கடை வந்து ஓப்பனில் இருக்குது. ஸோ கடை பொறுப்பாளர் பேர் எல்லாமே வந்து இதில் இருக்கும் பாருங்கள். சதீஷ் ஏ, இந்த கடையினுடைய பொறுப்பாளர் பேர் வந்து சதீஷ். அது மட்டும் இல்லாமல் இந்த கடை வந்து ஃபுல் டைமில் ஓப்பன் ஆகி இருக்கக்கூடிய கடையா இல்லை வந்து சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஓப்பன் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட கடையாங்கிறது கூட உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஃபுல் டைம், இது வந்து எப்போவுமே டெய்லி ஓப்பன் ஆகி இருக்கக்கூடிய கடை, ரேஷன் கடை. ஸோ இது வந்து ஆன்லைனில் இருக்குது, இப்போ ஓப்பனில் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது என்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இப்போ நான் ஜஸ்ட்டு ஒரு ஆஃப்லைனில் இருக்கிற கடை எப்படி இருக்குங்கிறதையும் நான் வந்து காமிச்சு தரேன். ஸோ ஜஸ்ட் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் இன்னொரு கடையை செலக்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த கடை வந்து இன்றைக்கி க்ளோஸ். இந்த மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியது. இந்த கடையினுடைய நேரம், அதாவது நார்மலாக இது வந்து திறந்திருக்கக்கூடிய நேரம் ஒன்பதுலேருந்து ஒரு மணி வரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ஆறு மணி வரை. ஸோ இன்னைக்கு இந்த கடை பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகியிருக்கு. க்ரீன் கலரில் ஆன்லைன்னு இருந்துச்சுன்னா அந்த கடை வந்து ஓப்பனில் இருக்கும். ரெட் கலரில் ஆஃப்லைன்னு சொல்லி இருந்துச்சுன்னா அந்த கடை வந்து க்ளோஸில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.